ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டைக்கு வந்திருக்கோம். இந்த செஞ்சி கோட்டையோட பார்க்கு, பார்க்கில் ஒரு கோயில் இருக்குது. கோட்டைக்கு என்ட்ரன்ஸில் ஒரு அடையாள சின்ன மாதிரி இருக்குது. டிக்கெட் எடுக்கிற ஆஃபீஸ். நம்ம டிக்கெட்டு எடுத்துக்கிட்டு மேலே போக வேண்டியதான். பக்கத்தில் கீழே ஒரு மணிமண்டபம் மாதிரி இருக்குது. கண்ணாடி பக்கத்தில் பாருங்க, சின்ன சின்னதாக ஓட்டை மாதிரி இருக்குது. சிப்பாய்கள்லாம் அதில் மறைந்திருந்து தாக்குவாங்க உங்களுக்கு. நம்ம இப்போ கோட்டையை நோக்கி போயிட்டுருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கோட்டை. இது கோட்டையோட மேப்பு எவ்வளோ பரப்பளவில் இருக்குதுன்ட்டு காட்டிக்கிறாங்க நம்மக்கிட்ட. இப்போ நம்ம உள்ளார போகிறோம். செஞ்சியோட என்ட்ரன்ஸில் மண்டபம் மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே குதிரையெல்லாம் கட்டுறதுக்கான இடமா இருக்கும். உள்ளே நுழைஞ்சிட்டோம். அங்கேயே சாமி சிலைகள்லாம் இருந்துச்சு. விநாயகர், சிவன், நாராயணன், சில சாமிகள்லாம் இருந்தது. இப்போ இப்போ நம்ம கோட்டையை நோக்கி போயிட்டுருக்கோம். மணிமண்டபம் பாருங்கள். அந்த சிப்பாய்கள்லாம் அமர்ந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக இருந்திருக்கலாம், கட்டியிருக்கலாம். அங்கே ஒரு சின்ன கிணறு இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் நுழைவாயில் எப்படி இருக்குது பாருங்கள்.
பில்லுங்கெல்லாம் பாருங்கள், பச்சை பச்சைன்னு இருக்குது. அங்கே குளம் இருக்குது பொழுது, அங்கே வேலை நடக்கிறதுனால விடலை. அங்கே பாருங்கள், மங்கிங்கெலாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. கிட்ட போய் போச்சு பாருங்கள், மரங்களும் பாருங்கள். அந்த காலத்து கிட்டத்தட்ட முந்நூறு வருஷ மரங்கள் பொழுது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குளம் இருக்குது பாருங்கள். இங்கே தான் ராஜா வந்து குளிப்பார் பொழுது. மண்டபம் பாருங்கள், நல்லது கெட்டது வந்து ஏதோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இந்த இதில். சிப்பாய்களுக்கும் நல்லது கெட்டதுக்காக ஒதுக்கிட்டு இருப்பார் ராஜா. ஒரு மங்கி குளிச்சுட்டு இருந்துச்சு, நல்லா சூப்பராக குளிச்சுட்டு இருந்துச்சு. ராஜாக்களோட அறைகளாக இருக்கும், அல்லது அரிசி பருப்பு அதுமாரி வைக்கிற தானியம் வைக்கிற குடோனாக இருக்கும் இது. இந்த காலத்தில் எப்படி கட்டிட்டுருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு மரத்தடியில் மங்கிலாம் இருந்தது. கிட்ட போயும் எதுவும் பண்ணவே இல்லை. பாருங்கள், தூரத்தில் ஒரு மணி மண்டபம் இருக்கும், அங்கே தான் நம்ம போக போகிறோம்.
அதாவது சிப்பாய்ங்களாம் ஏறி நின்று பார்க்குறதுக்காக வச்சுருப்பாங்க, கண்காணிக்கிறதுக்காக. மணிமண்டபம் வரும். இங்கே வந்து குதிரை, சில கால்நடைகள்லாம் கட்டுறதுக்கான இடமா இருக்கும் அது. அது வந்து மேற்கு வாசல் வழி. இது வேணுகோபாலா கோயில் பஜனை கூடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம மலை ஏற போகிறோம். மலை சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது பார்ட் டூ தொடரும்.